வணக்கம், தெரிஞ்சுக்கலாம் வாங்க சேனலில் இன்றைக்கி நம்ம egg stuffed chappathi செய்ய போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு தனியாக Sidedish செய்ய வேண்டான்னு தோணும்போது இந்த மாதிரி 2 முட்டை இருந்தால் போதுங்க, நம்ம சூப்பரான ஒரு சப்பாத்தி செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம egg stuffed chappathi எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 முட்டையை நான் நல்லா கலந்து வச்சுருக்கேன். உப்பு சேர்க்காம எண்ணெயில் சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. கடாய் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் பூண்டு வந்து நான் துருவி எடுத்திருக்கேங்க. 1 ஸ்பூன் அளவு நான் இஞ்சி துருவி எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தை இதில் சேர்த்து வதக்கி விடலாங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்து இதில் வதக்கிடலாம். தக்காளி வெங்காயம் வதங்கின பிறகு சின்னதாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் தனியா பொடி, 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் சாட் மசாலா போட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே முட்டையை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நாம் சும்மா ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்கிறதுல இந்த முட்டையை நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இப்போது உப்பு மிளகாய் எல்லாம் இதில் நல்லா சேர்ந்து ஒன்று போல் நமக்கு கிடைக்கும். இப்போ கொத்தமல்லி இலையை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக நீங்களும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு உருண்டை மாவு எடுத்து நம்ம மெல்லிசாக நம்ம உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி 2 சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சப்பாத்தியில் நம்ம முட்டை மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இதில் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இது மேலே நம்ம போட்டு ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கலாம் லைட்டாக சுற்றி. இப்போ நான் இந்த சைஸ் தட்டு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி சைஸோ அந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கணும். இப்போ இதில் நல்லா ப்ரெஸ் கொடுத்தோன்னா நல்லா ப்ரெஸ் ஆகிடும் ரெண்டும். பாருங்கள், இப்போ நல்லா கிடைக்கும், உங்களுக்கு பிரிஞ்சு போகாது. இந்த மாதிரி நான் செஞ்சு வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றா நம்ம தோசைக்கல் சுட வச்சு அதில் சுட்டு எடுத்துக்க போகிறோம். நம்ம சப்பாத்தி எப்படி சுடுவோமோ அதே மாதிரி நல்லா எண்ணெய் விட்டு பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க இது. பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிறேன்.
எவ்வளோ சூப்பரான முட்டையை நம்ம ஸ்டஃப் பண்ண சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈஸியாக இருக்கும். நம்ம சைடிஷ் தனியாக எதுவும் செய்யாமல் நமக்கு இந்த மாதிரி செஞ்சு நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.